இன்னைக்கு அந்த நிலையை தான் அடைஞ்சிருக்கு. எப்படின்னா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, வளர்ச்சி அடையலை. காரணம் என்னன்னா, கல்லூரியில் கொடுத்துருக்க அடிப்படையான கல்வியை வந்து அதை மட்டுமே பேஸாக வச்சுக்கிட்டு, அங்கே படித்ததை மட்டுமே வச்சுக்கிட்டு இன்றைக்கி மாத்திரைகளை இந்த மருந்து மாத்திரை அப்படி டானிக்னு எல்லாத்தையுமே பேக் பண்ணி வச்சுக்கிட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுனால தான் சித்த மருத்துவத்தில் அந்த அளவுக்கு பலன் வரமாட்டேங்குது. ஆனால் சித்த மருத்துவம் ஆரம்பித்த காலங்கள், அதாவது சித்த மருத்துவம் சொல்லவே கூடாது இனிமேலிருந்து, ஆதியில் தாவரங்களை பயன்படுத்தி வைத்திய முறைகள் இருந்த காலங்களில் எந்த ஒரு பொது மருத்துவமோ இல்லை மருந்துகளை அரைச்சி வச்சு பயன்படுத்தினதா எந்த இதுவுமே பதிவாகலை. மருத்துவ குறிப்புகள் மட்டும்தான் இருந்தது. பொதுத்தன்மையான மருந்துன்றதை ப்ரமோட் பண்ணவே இல்லை எந்த சித்த மருத்துவரும். ஆனால் இன்னைக்கு எல்லா சித்த வைத்தியர்களுமே பொதுவான மருந்தை கொடுக்குறாங்க. ஒரு உடல் அப்படின்னா தனித்தன்மை வாய்ந்தது, அந்த உடம்புக்கு வந்து பொதுவான மருந்து அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. ஒவ்வொரு உடம்பும் ஒரு நோய் ஏற்படுத்திருக்கு அப்படின்னா, உதாரணமாக தலைவலி வருது அப்படின்னா, சில பேருக்கு வந்து தலையில் நீர் கோத்துக்கிட்டா தலைவலி வரும் இல்லையா? சில பேருக்கு இந்த இடத்துல சைனஸ் அப்படிங்கிற இந்த பள்ளத்தில் வந்து கழிவுகள் தேங்கிடுச்சு அப்படின்னா அதோடைய ரிஃப்ளெக்ஷனாக வந்து அதை வெளியேற்றுறதுக்கான ப்ராசஸ் நடக்கும்போது தலை கணக்கும். இன்னொன்று படப்படப்பெல்லாம் வந்தால் தலை கணக்கும். அப்புறம் வயிற்றுல குடலில் கழிவு தேங்கினாலும் தலை கணக்கும். என்னுடைய பேஷண்ட் ஒருத்தவங்களுக்கு அடிக்கடி தலைவலி வரும். என்ன எதனால் தலைவலி வந்தால் வாந்தி எடுப்பாங்க. அது நிறைய பேர் நீங்கள் கேட்டிருக்கீங்க. அது எதனால் அப்படின்னா வயிற்றுல அவங்களுக்கு கழிவு இருக்குது. அப்போ அந்த வயிற்றுல இருக்க கழிவு அவங்களுக்கு தலையில் பாதிச்சிருக்கு. அதாவது அவங்க வாந்தி எடுத்ததுக்கப்புறம் தலைவலி விட்டு போகுது. பயங்கரமான தலைவலியில் உருண்டு பிரண்டுவாங்க. ஆனால் ஒரு ரெண்டு வாட்டி வாந்தி எடுத்தாங்கன்னா தலைவலி விட்டு போகும். அப்போ அவங்களுடைய என்ன தலைவலி, வயிற்றுல கழிவுகள் தேங்கினதுனால தலைவலி வந்திருக்கு. அப்போது வயிறு எங்கே இருக்குது? இங்கே. இதில் நம்ம வந்து பசிக்காமல் சாப்பிட்டு கழிவுகளை தேக்கி வச்சுருக்கோம். அப்போது இது எங்கே போய் பாதிச்சிருக்கு? தலையை பாதிச்சிருக்கு. இப்போ தலை இங்கே வலிக்குது. இங்கே வாந்தி எடுத்து அந்த வயிறை சுத்தப்படுத்தி அந்த கழிவை வெளியேற்றினதுக்கப்புறம் தலையில் இருக்கிற தலைவலி விட்டு போச்சு. அப்போ தலைவலிக்கு எத்தனை காரணங்கள் பாருங்கள். மலச்சிக்கல்னாலும் தலைவலி வரும். ஸோ ஒரு தலைவலி அப்படிங்கிறது இத்தனை காரணம் இருக்கும்போது, பொதுவாக தலைவலிக்கான ஒரு மருந்தை அது சித்த மருத்துவமோ ஆங்கில மருத்துவமோ இல்லை ஆயுர்வேதாவோ சொன்னாங்கன்னா, எழுதி வச்சுருக்காங்க, ஒரு குறிப்பை வச்சுட்டு ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அது எப்படி வந்து சரியாகும்? அப்போ அவங்களுக்கு வந்து ஒருவேளை வயிற்றுல கழிவு இருக்குது, இவங்க தலையில இருக்கிற நீர் தேக்கத்துக்கான ஒரு பொதுவான ஒரு தலைவலி மருந்தை கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு எப்படி தலைவலி குணமாகும்? அவங்களுடைய பிரச்சனை இங்கே வயிற்றுல, இந்த கிளியர் பண்ணாதானே தலைவலி போகும். இதை தான் நாடியில காட்டும். இதை தான் திருவள்ளுவர் நாடி பார்க்காதவன் நாடி பார்க்காதவன் வைத்தியனே கிடையாதுன்றதை அவர் பதிவு செஞ்சிருக்கார். ஆனால் சித்த மருத்துவர்கள் இன்னைக்கு நாடியே பார்க்கறதில்லை. எந்த மரபுவழி மருத்துவர்களும் பார்க்கறதில்ல. கொரோனா காலங்களில் சித்த மருத்துவத்தில் நான் சொன்னேன் இல்லையா, அதுக்கு முன்னாடி மருந்து கொடுத்தாங்க நிறைய பேர். கொரோனா காலங்களில் ஆங்கில மருத்துவத்தை இப்படியே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க, வீட்டில் இருந்து குவாரண்டைன் ஆகி பார்த்துக்கிட்டாங்க. இதே மாதிரி சித்த மருத்துவர்களும் நிறைய பேர் வந்து குணப்படுத்திருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், உலகம் அறிஞ்ச விஷயம். எத்தனையோ சித்த மருத்துவர்கள் கொரோனா காலங்களில் வந்து குணப்படுத்தியிருக்காங்க. ஆனால் எத்தனை நாள் மருந்து கொடுத்தாங்க போய் பாருங்க.
அவன் பண்ண தப்பு. இப்போ இவன் வந்தாலும்
அதோடைய சைடு எஃபெக்ட்ஸ் இதுக்கு அதுக்கப்புறம் அதோடைய விளைவுகள் என்னன்னு போய் பாருங்க.
அவரு உட்காந்துட்டாரு, அவரும் வந்தவொடனே என்ன மயிர்
ஆனால் இதே காலங்களில் இதே மாதிரியான சிம்டம்ஸோட எத்தனையோ கிராமப்புறங்கள்லையும் காடுகள், காட்டு வசதி பகுதிகள்லையும் மலை சார்ந்த பகுதிகள்லையும் தொல்குடி மக்களும் பழங்குடியினரும் கிராமத்து குடியானவர்களும் இந்த மாதிரியான தொந்தரவுகளோட இருந்திருப்பாங்க.
சம்பாதிச்சு சம்பாதிக்க வரல. நீ மாதிரி நீ உன்
அந்த நிலத்துல இருந்த பாரம்பரிய மரபொழி வைத்தியர்கள் கிட்ட ஒரு மருந்து, ஒரே ஒரு தடவை மருந்து மட்டும் சாப்பிட்டு இப்படியான தொந்தரவுகள்லேருந்து வெளியே வந்திருக்கவங்களும் இருக்கிறாங்க, இருந்திருக்காங்க.
தப்பு நிறைய எதுவுமே
ஆனால் நமக்கு அவங்கள தெரியலை, ப்ரொமோட் பண்ணலை, தெரியலை, விளம்பரப்படுத்தலை. நமக்கு எல்லாமே விளம்பரப்படுத்தினா தானே தெரியும். இன்றைக்குமே ஒரே தடவை மருந்து கொடுத்து குணப்படுத்தின உண்மையான சித்த வைத்தியர்கள், ஆயுர்வேத வைத்தியர்கள் காட்டுப்பகுதிகளில், குகைகளில், மலைப்பிரதேசங்களில் எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஓரமாக வெளிச்சப்படாமல் இருக்காங்க. அவங்களுக்கு தொழில் மருத்துவம் இல்லை. அவங்கள தேடி வர்றவங்கள அவங்களுக்காக தோணுச்சுன்னா தான் இவனுக்கு கொடுக்கணும்னு அவங்களுக்கு அவங்களுடைய அறிவு சொன்னாலும் மனம் சொன்னால் மட்டும்தான் அவங்க வைத்தியம் பண்ணுவாங்க. அவங்க அதுவுமே ஒரு தடவை தான் நாடியை பார்த்துட்டு அவங்க பார்வையில் பார்த்துட்டு அவனைய ஃபுல்லாக அலசிட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தோணுச்சுன்னா ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. இல்லை போண்டுவா நீ லட்ச ரூபா கொடுத்தா கூட பண்ண மாட்டாங்க. இப்படியான கொள்கை பிடிப்புள்ள உண்மையான வைத்தியர்கள் இன்னமும் இருந்துட்டு இருக்காங்க எங்கேயோ ஒரு மூலையில். ஆனால் இன்னைக்கு இருக்க சித்த மருத்துவர்கள், மரபொழி மருத்துவர்கள் எல்லாருமே தொழிலாக மாற்றி பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் வைத்தியத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதனால தான் நான் வேணாங்கிறேன்.
இப்போ வந்து இவன் இந்த பக்கம்
இதனால தான் சித்த மருத்துவத்துக்கும் ஆயுர்வேதத்துக்கு, நான் சித்த மருத்துவத்துக்கும் ஆயுர்வேத மருத்துவருக்கும் எதிரானவள் இல்லை. அந்த மாதிரியான மருத்துவங்கள்லாம் உன்னத மருத்துவங்கள் இருந்து அழிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் ஆங்கிலேயர்கள் வந்து அதோடைய ஆணிவேரான பரிசோதனை, நாடி பரிசோதனை முறைகளை அழிச்சது மாதிரி இன்னைக்கு வீழ்ச்சி அடைஞ்சதுக்கான காரணமே இந்த கடிவாள குதிரை மாதிரி கல்லூரியில் படித்த படிப்பை மட்டுமே அடிப்படையாக வச்சுக்கிட்டு இன்னமும் மருத்துவம் செஞ்சுட்டு இருக்க இன்னைக்கு இருக்க சித்த மருத்துவர்களும் தான் தன் சொந்த காசை சூனியை வச்சுக்கிட்டு சித்த மருத்துவத்தை அழிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கான வீழ்ச்சி சித்த மருத்துவம் ஆயுர்வேத மருத்துவங்களோட வீழ்ச்சி எங்கன்னா, ஒரு பக்கம் கல்லூரி அது பேஸ், ரெண்டாவது புறம் அவங்களே தான், அவங்க தேடலே இல்லை, மருத்துவத்தை பற்றின எந்த தேடலும் இல்லாமல் இருக்கிறத வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. வைத்தியத்தை தேடல் இருக்கணும், ஆராய்ச்சி இருக்கணும். உதாரணமாக ஹோமியோபதி மருந்து வந்துச்சு இல்லையா, பார்ப்போம்.
பார்ப்பாங்க என்ன ஏதுன்னு.